புல்லும் மரனும் ஓரறிவு உயிரே என்றார் தொல்காப்பியர். ஓரறிவுடைய தென்னையாகிய நான் நீர்வளமுடைய பகுதிகளில் ஓங்கி உயர்ந்து வளர்ந்திருப்பதை பார்த்திருப்பீர்கள். என் பெருமை கருதி மக்கள் என்னை பிள்ளைக்கு சமமாய் தென்னம்பிள்ளை என்பர். தென்னையை பெற்றால் இளநீரு, பிள்ளையை பெற்றால் கண்ணீரு என்ற பாடலால் என் பெருமை அறிவீர்கள். நான் உயரமாய் வளர்ந்திருப்பேன். எனக்கு கிளைகள் இல்லை. என் வேர்கள் நாலா பக்கங்களிலும் போகும். என் மட்டைகளை நாலா பக்கங்களிலும் விரித்து கொண்டு அழகாய் காட்சியளிப்பேன். தென்னம்பாழைகள், தேங்காய், இளநீர் போன்றவை இணைந்ததே என் உருவ அமைப்பாகும். வண்டல் கலந்த மணற்பாங்கான பகுதிகளில் செழித்து வளர்வோம். கடற்கரை ஆற்றோரங்களில் மிகுதியாய் இருப்போம். நாங்கள் மிகுந்து வாழும் இடத்தை தென்னந்தோப்பு என்பார்கள். ஆடு மாடு போன்ற விலங்குகளின் கழிவுப் பொருட்களே எங்கள் உணவு. இப்போது ரசாயன உரங்களையும் இடுகின்றன. நிறைய தண்ணீர் குடிப்போம். குட்டை நெட்டை என பல வகைகளில் வளர்வோம். நான் தரும் தேங்காயினால் பலவிதமான உணவுப் பொருட்களை தயாரித்து உண்கின்றனர். எண்ணெய் கிடைக்க கொப்பரை தேங்காயை கொடுக்கின்றேன். நான் தரும் இளநீர் உடல் வெப்பத்தை குறைக்கும். அம்மை நோய் கண்டவர்களுக்கு இளநீர் தான் உணவு. அகப்பை ஆக்கிட சிரட்டை அளிக்கின்றேன். என் ஓலையினால் வீடுகளில் கூரை வேயலாம். விழாக்களுக்குரிய பந்தல், வேனலுக்கு பந்தல் போடும் தட்டிமிடைய ஓலையை தருகின்றேன். வேலி அடைக்க விரும்புவோர்க்கு ஓலையும் மட்டையும் தருகின்றேன். துடைப்பம் அமைத்திட ஈர்க்குகளை வழங்குகின்றேன். தேங்காய் மட்டையிலிருந்து நார் எடுத்து கயிறு திரிக்கின்றனர். என் குருத்தில் அழகிய பூவேலைப்பாடு செய்து பந்தல்களில் தோரணமாய் கட்டுவர். என்னுடைய பாளைகள் கூரைகள் வேயவும் அலங்கார பந்தல் அமைக்கவும் வேலி கட்டவும் பயன்படுகின்றன. என்னை அறுத்து வீடு கட்ட பயன்படுத்துகிறார்கள். குடிமக்களுக்கு சுவையான மது தயாரிக்கவும் பயன்படுகின்றேன். நல்லவரின் செல்வம் அனைவருக்கும் பயன்படும். அதுபோல நான் என் எல்லா உறுப்புகளாலும் அனைவருக்கும் பயன்படுகின்றேன். தாழுண்ட நீரை தலையாலே தந்து நன்றி மறவாத பண்பாளனாய் நான் விளங்குவது போல் மாணவ செல்வங்களே, நீங்களும் வாழுங்கள், வாழவிடுங்கள்.